ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இதுக்கு முந்தைய பதிவுல அஹ், ஒரு ஆண் வந்து அஹ், எந்த அளவுக்கு இந்த காலத்துல கைப்பழக்கத்துக்கு அடிமையாகி நிறைய ஆன்லைன் போர்ட்டல்ல நிறைய போன் வீடியோஸ் பார்த்தும் அதுல நிறைய பணத்தை கட்டியும் நிறைய ஏமாறுறாங்கன்னு ஒரு பதிவு போட்டிருந்தேன். அதுல நிறைய அன்பர்கள் அந்த முழு வீடியோவும் பார்த்தவங்க நல்லா புரிஞ்சு அதற்கான தகுந்த கருத்துக்களை தெரிவிச்சிருந்தீங்க. ரொம்ப நன்றி. அதே சமயம் ஒரு சில வக்ர புத்திகள் சரி தேவையில்லாத கேள்விகள் ஆஸ் யூஷுவல் கேட்டிருந்தீங்க. ஏன்னா முழு வீடியோவும் நீங்க பார்க்கல. அதுல பொதுவா கேட்டிருந்த கேள்விகளுக்கு இங்க பதில் சொல்லியே ஆகணும். அதாவது பெண்களும் தான் அஹ், கைப்பழக்கத்துக்கு ஈடுபடுறாங்க, ஏன் அவங்கள பேச மாட்டேன்றீங்க, அண்ட் பெண்களுக்கு இதனால பாதிப்பு வராதா, அவ எப்ப பார்த்தாலும் ஆண்களையே பேசுறீங்களே அப்படின்லாம் ரொம்ப அறிவுபூர்வமான கேள்விகள்லாம் கேட்டிருந்தீங்க. அதுக்கு அறிவுபூர்வமான பதில் நான் கொடுத்தே ஆகணும் இல்லையா? அதாவது இங்க ஆண் பெண் அப்படின்ற உருவ அமைப்பு இங்க மாறி இருக்கு. ஆனா அடிப்படையில நம்ம எல்லாருமே என்ன மனித விலங்குகள் தான். நமக்கு உருவம் மாறி இருக்கு, உறுப்புகள் மாறி இருக்கு, ஹார்மோன் மாற்றங்கள் இருக்கு. ஆனா உணர்வுகள் ஆண் பெண்ணுக்கு ஒரே மாதிரியான தேவைகள் தான் உடல் ரீதியா இருக்கு. சரியா? அப்போ எந்த ஒரு பெண்ணுமே தனக்கு கைப்பழக்கம் இருக்கிறதுனால அவளுடைய வாழ்க்கையில பெரிய பாதிப்பு வரல, அவ வந்து தன்னுடைய கைப்பழக்கத்துக்கு அடிக்ஷன் ஸ்டேஜ்ல போயிட்டு ஏதோ ஒரு ஆணை அஹ், வந்து ஒரு நிர்வாணமாக பாக்குறதும் அதற்காக பணம் கட்டுறதும் தன்னுடைய குடும்பத்தை இழக்கக்கூடிய நிலையில எந்த பொண்ணுமே பிரச்சனையா கொண்டு வரதில்லை. சோ ஆண்கள் தான் இதுல அதிகப்படியா ஏமாறுறீங்க, பணத்தை கட்டி ஏமாறுறீங்க, அதுல அடிக்ஷன் லெவலுக்கு போகிறீங்க அப்படின்ற ஒரு விஷயத்த இங்க நான் மென்ஷன் பண்ணணும்னு நினைக்கிறேன். அண்ட் எந்த ஒரு உடல் உறவுலையும் ஆண் பெண் உடல் உறவுல பெண்மை கம்மியாயிடுச்சு, ஒரு பெண் வந்து ஒரு ஆணை வந்து சாட்டிஸ்ஃபை பண்றதுக்கு பெண்மை கம்மியா இருக்குன்றது இங்க யாருமே குறையாவோ பிரச்சனையாவோ எடுத்துட்டு வரல. அப்போ ஆண் பெண் உடல் உறவுல ஆணுக்கு தான் உடல் சக்தி அதிகமா தேவைப்படுது, ஆண்மை குறையக்கூடிய பிரச்சனைகள் நிறைய வருது. அப்போ அடிப்படையில ஆணுக்கு தான் இதை சார்ந்த பிரச்சனைகள் அதிகமா இருக்கு. நீங்க தான் ஏமாறுறீங்க, பெண்கள் சார்ந்து ரொம்ப மயங்குறீங்க, தேவையில்லாம பணத்தையும் குடும்பத்தையும் இழந்து இந்த ஆன்லைன் அடிக்ஷன் மோகத்துல உன் மனைவி மேலேயே இன்ட்ரெஸ்ட் வராத அளவுக்கு அதுல நீங்க அடிக்ஷன் ஸ்டேஜ் போய் மொத்தத்தையும் இழக்கிறீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நான் அந்த வீடியோல சொல்ல வந்திருக்கேன். மொத்தத்துல ஆண் பெண் சார்ந்த எல்லாருக்குமே ஒரே மாதிரியான உணர்வுகள் தான். இதுல பெண்களுக்கு கைப்பழக்கம் இருக்கா ஆணுக்கு கைப்பழக்கம் இருக்கா அப்படின்றத தாண்டி பெண்களுக்கு பெரிதான பிரச்சனைகள் இதுல இல்ல. ஆனா ஆண்களுக்கு அவங்களுடைய உடல் சார்ந்தும் மனம் சார்ந்தும் குடும்பம் சார்ந்தும் இதனால பெரிய பிரச்சனைகள் வருது. சோ அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சுதான். சோ.